கோவில்பாளையம் சர்க்கார் சாமகுளம் அரசு மேல்நிலைப்பள்ளியில் புதிதாக கட்டப்பட்ட சி ஆர் சுவாமிநாதன் அரங்கம் மற்றும் விளையாட்டு அரங்கம் திறப்பு விழா மற்றும் நவீன ஒருங்கிணைந்த அறிவியல் ஆய்வுக்கூடம் கட்டிட பூமி பூஜை விழா நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கிரியப்பனவர் கலந்து கொண்டு புதிய அரங்கத்தை திறந்து வைத்து பூமி பூஜையிலும் பங்கேற்றார் விழாவிற்கு சி ஆர் எஸ் நினைவு அறக்கட்டளை குழு தலைவர் பாலசுந்தரம் வரவேற்றார் சி ஆர் சுவாமிநாதன் பற்றிய உரையே குரு ஆப் கம்பெனிஸ் தலைவர் வரதராஜன் வாசித்தார் சி ஆர் எஸ் மெமோரியல் திட்டத்தின் திட்ட அறிக்கையே ராக் அமைப்பின் நிறுவனரும் சியாரை பாம்ஸ் தலைவருமான சாந்தரராஜன் வாசித்தார் ராக் அமைப்பு பற்றிய உரையே ராக் அமைப்பின் தலைவர் துணசுதரன் வாசித்தார் பள்ளி அறிக்கையை பட்டதாரி உதவி தலைமை ஆசிரியர் கெட்சி வேத பிரியா வாசித்தார் இந்நிகழ்வில் கோவை தலைமை கல்வி அதிகாரி பாலமுரளி சி ஆர் ஐ பம்ஸ் நிறுவனத்தின் தலைவர் சௌந்தரராஜன் சி ஆர் எஸ் நினைவு அறக்கட்டளை குழு தலைவர் ஆர் ஆர் பாலசுந்தரம் கோயம்புத்தூர் குடியிருப்போர் விழிப்புணர்வு சங்க தலைவர் துரசுதரன் எஸ் எஸ் குளம் ஒன்றியம் சுரேஷ் யூனியன் தலைவர் எஸ் எஸ் குளம் துணைத் தலைவர் விஜயகுமார் எஸ் எஸ் குளம் பள்ளி தலைமையாசிரியர் விமலா சியாரஸ் குடும்ப உறுப்பினர்கள் ஆகியோர் பங்கேற்று வார்த்துறை வழங்கினார்கள் இருபது இருபத்தி மூன்று இருபது இருபத்தி நான்கு கல்வியாண்டிற்கான பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பு தேர்வுகளில் முதலாம் இரண்டாம் மற்றும் மூன்றாம் இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு சியாரை பம்ப்ஸ் டாப்பர்ஸ் விருதுகள் வழங்கப்பட்டன அரசு பள்ளிகளில் உள்கட்டமைப்புகளை மேம்படுத்துவதன் மூலமாக ஏழை மாணவர்களுக்கு சிறப்பான மற்றும் தரமான கல்வியை பெற முடியும் என சிஆர்எஸ் அறக்கட்டளை தெரிவித்துள்ளது விழா முடிவில் சர்கார் சாமகுளம் அரசு மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியே விமலா நன்றி உரை